அருண்குமார் டைரக்ஷன்ல சியான் விக்ரம் veera dheera sooran படத்துல ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. துஷாரா விஜயன் ஃபீமேல் லீடர்ல நடிக்கிறாங்க. எஸ் ஜே சூர்யா வில்லனா நடிக்கிறாரு. படத்தோட ஷூட்டிங் தொடர்ந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கிராமத்துல நடக்கிற மாதிரி ஒரு கேங்ஸ்டர் படமா இந்த படத்தை எடுக்கிறாங்க. ஸோ படத்தோட ஷூட்டிங் ஃபுல்லாவே மதுரை அதை சுத்தி உள்ள ஏரியாக்களில் தான் எடுக்கிறாங்க. படம் பொங்கலுக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு சோசியல் மீடியால மட்டும் அப்டேட் வந்துகிட்டு இருந்தது. இருந்தாலும் அஃபிஷியல் அப்டேட் வரல அப்படிங்கிறதுனால ஃபேன்ஸ் எல்லாருமே சோசியல் மீடியால தொடர்ந்து veera dheera sooran படத்தோட அப்டேட்டை கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. லாஸ்டா இந்த படத்தோட செகண்ட் லுக் போஸ்டர் ரிலீஸ் பண்ணி ஒரு மாசத்துக்கு மேல ஆகுது. ஒரு கேப்புக்கு அப்புறமா காளி மண்டே டீசரோட வராரு அப்படின்னு சொல்லி டீசருக்கான அஃபிஷியல் அப்டேட்டை கொடுத்தாங்க. எத்தனை மணிக்கு அப்படிங்கறத மென்ஷன் பண்ணல. ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணி திரும்பவும் அப்டேட் கொடுப்பாங்க அப்படின்னு ஏற்கனவே நம்ம சேனல்ல அப்டேட் கொடுத்திருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்டர் ரிலீஸ் பண்ணி இந்த காளியோட சம்பவத்துக்கு டைம் குறிச்சாச்சு அப்படின்னு சொல்லி டீசர் 6 மணிக்கு ரிலீஸ் பண்ண போறதா அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ காளி பண்ண போற சம்பவத்தை இன்னைக்கு சாயங்காலம் 6 மணிக்கு கண்டிப்பா நம்ம யூடியூப்ல பார்க்கலாம். இந்த டீசர்லயே படத்தோட ரிலீஸ் டேட்டை மென்ஷன் பண்ணிருவாங்க. சோசியல் மீடியால பொங்கல் அப்படின்னும் நியூஸ் மீடியால ஜனவரி 24 அப்படின்னு அப்டேட் பண்றாங்க. ஸோ எந்த டேட்டை லாக் பண்ண போறாங்க அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.